Praise the Lord. இன்னைக்கு வந்து எசேக்கியா ராஜாவை குறித்து நம்ம பார்க்கலாம். எசேக்கியா ராஜா வந்து 25வது வயதுல அவர் ராஜாவாகி 29வது வருஷத்துல எருசலேம்ல அவர் அரசாள்றாரு. அவர் அரசாளும் போது கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை அவர் செய்றாரு. அவருடைய ராஜ்ய பாரத்துல முதலாவது வருஷத்துல முதலாவது மாதத்துல அவர் என்ன பண்றாருன்னா, கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அதுல ஆலயத்துக்குரிய காரியங்களை பழுது பார்க்கிறவரா இருக்கிறாரு. அப்புறம் என்ன பண்றாரு, லேவியர்களை கூடி வர செஞ்சு ஆலயத்தில் உள்ள பணிமுட்டுகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணுங்க, பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க, அதெல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க, அப்புறம் ஆலயத்துல இருக்கிற பணிமுட்டுகளை நீங்க பரிசுத்தம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன எல்லா காரியத்தையும் இந்த லேவியரும் ஆசாரியரும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவருடைய குமாரருக்கு சொல்றாரு, நீங்க என்ன பண்ணாதீங்க, அசதியா இராதீங்க அப்படின்னு சொல்றாரு. எசேக்கியா ராஜா வந்து ஜனங்கள் மத்தியில நீங்க வந்து அசதியா இருக்காதீங்க, கர்த்தருடைய உக்கிர கோபம் நம்ம மேல என்ன பண்ணக்கூடாது, திரும்ப வரக்கூடாது, அவர் கோபத்தை விட்டு நம்ம மேல நல்ல எண்ணம் வரணும்னு சொல்லி ஜனங்களை கூப்பிட்டு நீங்க அசதியா செய்யாதீங்க, நம்ம கர்த்தருடைய ஆலயத்துல பணிவிடை செய்கிறவர்களா இருக்கணும், அவருக்கு முன்பாக நம்ம நிற்கணும், அவருக்கு நம்ம ஊழியம் செய்கிறவர்களா இருக்கணும், ஆண்டவருக்கு நம்ம தூபம் காட்டுகிறவர்களாக இருக்கணும். ஏன்னா அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. கோத்திர பிரபுக்களை கொண்டு வந்து நிறுத்துறாரு. கோத்திரத்துங்கள் படி அவர் நிக்க வைக்கிறாரு. எல்லா ஆசாரியரையும் வர வைக்கிறாரு, லேவியரை வர வைக்கிறாரு. நீங்க என்ன பண்ணுங்க, எழும்பி சில காரியங்களை நீங்க நடப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன மாத்திரத்துல தங்க சகோதரர்களை எல்லாரையும் கொண்டு வர செஞ்சு அவர் என்ன பண்றாரு, எல்லாரையும் பரிசுத்தம் பண்ணிக்க சொல்றாரு. வசனத்துக்கு ஒத்த காரியங்களை நீங்க செய்யுங்க, ஆலயத்தை சுத்திகரித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆலயத்துல உட்புறத்துல பரிசுத்தமானதை மட்டும் நீங்க உள்ள கொண்டு போங்க, அசுத்தமானது எல்லாவற்றையும் நீங்க வெளியில கொண்டு போங்க அப்படின்னு சொல்றாரு எசேக்கியா ராஜா. இந்த காரியங்களை சொல்லும் பொழுது ஆசாரியரும் லேவியரும் அவர் சொல்றபடியே செய்யறாங்க, ஜனங்களும் அவர் சொல்றபடியே செய்யறாங்க. அப்போ பாருங்க, ராஜா என்ன பண்றாரு, காலையில எழுந்து கொண்டு பிரபுக்களோட கர்த்தருடைய ஆலயத்துக்கு போறாங்க. நாங்க இந்த காரியத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொல்லி லேவியர் சொல்லும் பொழுது அவங்க பரிசுத்தப்படுத்திட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பலியிட போறாங்க, சர்வாங்க தகன பலியிட போறாங்க, பாவ நிவாரண பலியிட போறாங்க. ராஜா ஒவ்வொரு காரியத்தையும் சொல்றாரு, நீங்க பலியிடணும், பரிசுத்தப்படுத்துங்க, ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, அடுத்தது சர்வாங்க தகன பலியிடுங்க, ஜனங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. தாவீது ராஜா ஞானதிஷ்டிக்காரன் சொல்லுகிறபடியே சில காரியங்களை நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நாத்தான், அப்புறம் காத்து, அப்புறம் ஞானதிஷ்டிகாரி ஆகிய இவங்க எல்லாரும் என்னென்ன சொல்றாங்களோ அதன்படியே நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் ஊழியக்காரர்களை அவர் எழுப்புறாரு. அவர் பாருங்க எல்லாரையும் எழுப்புறாரு, பூரிகைகளை வாசிக்க சொல்றாரு, அவங்களெல்லாம் கொண்டு வந்து நிறுத்துறாரு. பாருங்க, அதெல்லாம் செஞ்சது போல கர்த்தருடைய மகிமைய இவங்க முழங்குறாங்க. கர்த்தருடைய மகிமைக்காக இவங்க முழங்கி கொண்டே இருக்கிறாங்க. அது மாத்திரம் அல்ல, இங்க பாருங்க, எசேக்கியா சொன்னது எல்லாவற்றையும் செய்யறாங்க. ஆசாவின் காலத்துல என்னெல்லாம் நடந்துச்சோ, அவருடைய வார்த்தையின்படி நீங்க கர்த்தரை துதிங்கன்னு சொன்னாரோ, ஜனங்களும் துதித்து பணிந்து கொண்டாங்களாம் தேவனை. அவர் பணிந்து கொண்டது நிமித்தம் இந்த காரியங்கள் எல்லாம் சடுதியாய் நடந்தது போல நடந்ததுன்னு சொல்றாரு. அப்போ தேவனுடைய வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் ஆளுகை செய்யணும்னா நம்மளை இந்த நாளில பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க. ஆண்டவருக்கு அசுத்தமானதை, சரீரமா இருக்கிற இந்த ஆலயத்துல அசுத்தமானதை உள்ளத்துக்குள்ள வச்சுக்காதீங்க. அசுத்தமானதை வெளியில கொண்டு போயிடுங்க. பரிசுத்தமானதை உங்க இருதயத்துக்குள்ள பரிசுத்தத்தை கொண்டு வாருங்க. அது மாத்திரம் அல்ல, தேவனுக்காக எப்பொழுதும் என்னாலும் துதித்து கொடுங்க. அது மாத்திரமல்ல, வசனங்களுக்கு ஒத்தவர்களாக அதுக்கு ஏற்றவர்களாக காணப்பட நம்மளை நம்ம என்ன பண்ணிக்கணும், எழும்ப பண்ணிக்கணும். ஏன்னா நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மாத்திரம் அல்ல, உங்களை என்னென்னலாம் தெரிந்து கொண்டிருக்கிறாரா. எசேக்கியா ராஜா 29:11 வசனத்துல சொல்றாரு, என் குமாரரே, இப்பொழுது அசதியாயிராதேயுங்கள், நீங்கள் கர்த்தருக்கு பணிவிடை செய்யும்படி அவருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களும் தூபம் காட்டுகிறவர்களாய் இருக்கவும் உங்களை அவர் தெரிந்து கொண்டார். பாருங்களேன், நம்மளை எப்படிலாம் தெரிந்து கொண்டிருக்கிறார். பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க. அது மாத்திரமல்ல, நீங்க அவருடைய வேலையை அசதியா செய்யாதீங்க. அவருடைய பணிவிடை செய்யும்படி அவருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்காக நம்ம ஊழியம் செய்கிறவர்களாகவும் அவருடைய பணிமுட்டுகளுக்கு நம்ம தூபம் காட்டுகிறவர்களாகவும் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க இன்னைக்கு என்ன காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறீங்க? அசுத்தமான காரியத்தை உள்ளவே வச்சிட்டு இருக்கீங்களா? அதை வெளியில கொண்டு போய் போட்டுருங்க. பரிசுத்த ஆலயத்துல அசுத்தமானதையெல்லாம் கொண்டு போய் கேதுரோன் ஆற்றண்டையில கொண்டு போயிட்டாங்களாம். 7 நாள் வரைக்கும் அதை சுத்தம் பண்ணிட்டே இருந்தாங்களாம். 8வது நாள்ல அந்த ஆலயத்துக்குள்ள போகும்படியாக கர்த்தர் உதவி செஞ்சாராம். இன்னைக்கு நீங்க உங்களுடைய ஆலயத்தை, உங்க சரீரமா இருக்கிற ஆலயத்தை நீங்க பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க. உங்களை சாதாரணமா ஆண்டவர் தெரிந்து கொள்ளல. எப்படி தெரிந்து கொண்டார் தெரியுமா? இப்பொழுது நீங்க வந்து ஊழியக்காரராயும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பாக நிற்கவும் தக்கதாக உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அவருக்கு பணிவிடை செய்கிறவர்களாகவும் உங்களை தெரிந்து கொண்டாரு. எசேக்கியா ராஜா.